கழகத்தின் பதினெட்டு தீர்மானங்களையும் சரி உன்னிப்பாக கவனித்து அதற்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக கைத்தட்டலை செய்தீர்கள். ஆனால் போனை எடுத்து பார்த்த சில மெசேஜ்லாம் நமது பதினெட்டு தீர்மானங்களை பல்வேறு தொலைக்காட்சிகள் அவர்களுக்கு வேண்டியது போல அதை அவர்களுக்கு வேண்டியது போல அதை அமமுக இந்த கூட்டணிக்கு செல்லும், இந்த கூட்டணிக்கு செல்லாது, இதை அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள், அதை கண்டித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் விருப்பப்படி இல்லை அவர்கள் புரிந்து கொள்ளாதபடி அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாம் யாரும் ஊடக வெளிச்சத்திற்காகவோ, சில பேர் ஊடகத்தில் சொல்றது போல ஊடகத்தை வெளிச்சத்திற்காக நாம் எதையும் நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டின் நடப்பை, தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இந்த அம்மாவின் திருப்பெயரை கொடியிலும் பெயரிலும் அம்மாவின் திருவுருவத்தை, அந்த கம்பீரமான திருவுருவத்தை கொடியிலும் ஏந்தியிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி இந்த தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா பற்றிய தீர்மானத்தின் பொழுது பெரும்பாலான உறுப்பினர்கள் கைதட்டி ஆர்வரித்தீர்கள். காரணம், நமது நிலைப்பாடு என்பது எந்த ஒரு கட்சிக்கும் எதிரானதல்ல, எந்த ஒரு அமைப்புக்கும் எதிரானதல்ல. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து அது என்றென்றைக்கும் இருக்க வேண்டும். நமது வழிகாட்டிகளான சமூக நீதி போராளி பகுத்தறிவு கலவன் தந்தை பெரியார் அவர்களின் வழியிலே வந்தவர்கள் நாம். சில தலைவர்கள் தாயகத்திற்காக உழைப்பவர்கள், சில தலைவர்கள் தாய்மொழிக்காக உழைப்பவர்கள் உழைத்தவர்கள். ஆனால் நாம் பெரிதும் போற்றிருக்கின்ற பேரறிஞர் அண்ணா அவர்கள் தாய் நாட்டிற்காகவும் தாய் மொழிக்காகவும் இறுதி மூச்சு வரை பாடுபட்டவர். அவர் வழி வந்தவர்கள் நாம். ஈகை குணத்திற்கு பெயர் பெற்ற ஏழைகளுக்காகவே வாழ்ந்து ஏழைகளுக்காகவே பொற்கால ஆட்சியை தந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழி வந்தவர்கள் நாம்.
ஆணாதிக்க உலகத்தில ஆணுக்கு நிகர் நாங்கள் என்று பறைசாற்றுகின்ற விதமாக தந்தை பெரியார் அவர்களின் கனவை நினைவாக்குகின்ற விதமாக ஆணுக்கு சரிநிகர் சமமாக தமிழ்நாட்டிலே ஒரு சமூக நீதி போராளியாக அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை சமூக நீதிக்காக பெற்று தந்த நமது இரும்பு பெண்மணி இதய தெய்வம் அம்மா அவர்களின் தொண்டர்கள் நாம். இங்கே தமிழ்நாட்டில எந்த ஒரு காரணத்தையும் கொண்டு அது தேர்தல் வெற்றிகள் அல்லது தங்கள் கொள்கைகளுக்காக ஜாதி மதங்களை கடவுளின் பெயரை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் எந்த ஒரு அமைப்பும் அதை பயன்படுத்தி இங்கே சகோதர சகோதரிகளாக வாழ்கின்ற, உறவினர்களாக வாழ்கின்ற, மதங்களை கடந்து நட்போடு வாழ்கின்ற அமைதி பூங்காவாக திகழ்கின்ற தமிழ்நாட்டிலே எந்த ஒரு குழப்பமும் வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டின் பொது அமைதி கெட்டுவிடக் கூடாது என்பதிலே தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே தமிழ்நாட்டில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் கொள்கைகள் அடுத்த நூற்றாண்டுகளுக்கும் வரப்போகின்ற நூற்றாண்டுகளுக்கும் கொண்டு செல்கின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக துவங்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதே நேரத்தில் எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல ஆர் கே நகர் தேர்தலில் அம்மா அவர்களின் தொகுதியில் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு வெற்றி பெற்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். பல பேர் பலவற்றை பேசினார்கள். பத்தொன்பது தேர்தலில நம்மால் வெற்றி பெற முடியவில்லை என்ற பொழுது இந்த இயக்கம் இனி இருக்காது, தினகரன் கூடாரம் காலி என்று பேசினார்கள். இருபத்தி ஒன்று தேர்தலில அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக நாம் நான் கூட தேர்தலிலே போட்டியிடவில்லை என்கிற முடிவை எடுத்ததை இன்றைக்கு பல பேர் சுட்டிக்காட்டினார்கள். ஆனால் அதை புரியாதவர்கள் அன்றைக்கு ஆட்சியை கோட்டை விட்டார்கள். காரணம், அம்மா அவர்களின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப அம்மாவின் வழியிலே வந்த நாம் எந்த ஒரு தியாகத்திற்கும் தயாராக இருந்தபோது அதை புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருந்ததனால்தான் இன்றைக்கு அம்மாவின் ஆட்சி தொடர்ந்து நடைபெற முடியாமல் போனது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆட்சி அதிகாரம் முக்கியம்தான். ஆட்சி அதிகாரத்திலே அது உள்ளாட்சியிலிருந்து சட்டமன்றம் வரை பாராளுமன்றம் வரை ஒரு இயக்கம் இடம்பெற்றால்தான் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக ஒரு அரசியல் இயக்கம் செயல்பட முடியும் என்பதையெல்லாம் தாண்டி லட்சியத்திற்காக, நாம் ஏற்றிருக்கின்ற கொள்கைக்காக, நமது தலைவர்களின் கொள்கைகளை தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற லட்சியத்தோடு என்னோடு லட்சம் லட்சம் சகோதர சகோதரிகள் தமிழ்நாடு முழுவதும் இணைந்திருக்கின்றீர்கள். அதனால்தான் சில பேர் சொன்னது போல பதவிக்காக சில பலர் பல்லிழித்துக் கொண்டு எங்கே சென்றாலும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கம் உயிரோட்டத்தோடு, இன்னும் சொல்ல போனால் எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கும் ஐம்பது ஆண்டு கால கட்சிக்கும் எந்த விதத்திலும் சளைக்காமல் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். எல்லாரும் பேசுறப்ப சொன்னாங்க, எங்க பொதுச் செயலாளர் முடிவெடுக்கட்டும் முடிவெடுக்கட்டும். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே வெற்றி கூட்டணியாக ஆட்சி அமைக்கப் போகின்ற கூட்டணியாக இருக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த இடத்திலே இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற, இங்கே வெளியிலே காத்திருக்கின்ற, இன்னும் தொலைக்காட்சியிலே நேரலையிலே யூடியூப் நேரலையிலே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற லட்சமோ லட்சம் தொண்டர்கள் உங்களது உழைப்பால் தான் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே ஆளுங்கட்சியின் அதிகாரத்தின் பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிக்கின்ற லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருப்பதால் தான் எதற்கும் அஞ்சாமல் என்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடிகிறது. எத்தனையோ பேர் எத்தனையோ சதவீதம் வாக்கு வைத்திருப்பவர்கள் எல்லாம் புதிதாக ஒரு கட்சி வந்த பிறகு எப்படியெல்லாம் பிதற்றுகிறார்கள், எப்படியெல்லாம் கதறுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களில் ஒருவனான நான் எதற்கும் சிறிதும் அஞ்சாமல் அம்மா அவர்கள் காட்டிய பாதையிலே பயணிக்கிறோம் என்றால் நமக்கு யாரை கண்டு பயமும் இல்லை, யாரை கண்டு பொறாமையும் இல்லை. அதனால் தான் இந்த எட்டு ஆண்டுகளாக இந்த இயக்கம் இப்படி தெளிந்த நீரோடையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு காரணமாக இருக்க போகின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.